இந்த ஊருடைய முன்னேற்றத்துக்கு பொருளாதார ரீதியா முன்னேற்றம் அடைகிறதுக்கு முக்கிய காரணம் இருக்கிறவங்க இங்க இருக்கக்கூடிய அச்சகத்துல வேலை செய்யறவங்களும் பட்டாசு தொழிலாளர்களும் தீப்பெட்டி தொழிலாளர்களும் தான். அதனாலதான் இந்தியாவுடைய முதல் பிரதமர் பண்டித நேரு அவர்கள் சிவகாசிய குட்டி ஜப்பான் அழைச்சார். ஆனா இன்னைக்கு சிவகாசியுடைய நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு தமிழகம் முழுவதும் சிவகாசியில் நடக்கக்கூடிய ஊழல்கள் இன்றைக்கு படு கேவலமான நிலைமைக்கு இந்த நகரத்தை மாத்திருச்சு. சிவகாசி நகராட்சிங்கிறது 1920ல ஆங்கிலேயர் காலத்திலே ஆரம்பிக்கப்பட்ட ஒண்ணு. அதுக்கு பின்னாடி 1978ல முதல்நிலை ஊராட்சியாகவும், 1978ல இரண்டாம் நிலை ஊராட்சியாகவும், 1998ல சிறப்பு நிலை ஊராட்சியாகவும் தரம் உயர்த்தப்பட்டு 2013ல நகராட்சியாக்கி 2021ல மாநகராட்சியாக தரம் உயர்த்தனால தமிழ்நாடு மாநிலத்திலே 21வது மாநகராட்சியா இது தேர்வு செய்யப்பட்டது. இதனுடைய மொத்த வரி வருவாய் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 42 கோடி. அது வீட்டு வரி, தொழில் வரி, குப்பை வரி, குடிநீர் வரின்னு சொல்லி இப்படி பல்வேறு வகையான வரிகளை விதிச்சு இன்றைக்கு சிவகாசி மாநகராட்சியுடைய வருமானங்கிறது வரி வருவாய் வரக்கூடிய வருமானம் 42 கோடி. வரி இல்லாம வருவாய்ங்கிறதும் தனியா இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட இந்த மாநகராட்சியில ஏன் இவ்வளவு மாமன்ற கூட்டத்துல சண்டை சச்சரவுகள் வருது, என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சிவகாசி மாநகரத்துல 2021ல இருந்து, அதாவது சிவகாசி நகராட்சி, திருத்தங்கல் நகராட்சி ரெண்டையும் இணைச்சி ஒரு 48 வார்டுகளை கொண்ட ஒரு மாநகராட்சியா தேர்வு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா அந்த சிவகாசி மாநகராட்சியில மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் என்ன சரி செய்யப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. இப்ப வரைக்கும் சிவகாசி மாநகரத்துல திருத்தங்கல் பகுதிகளில் குடிநீர் வசதிங்கிறது எல்லாருக்கும் முழுமையா கிடைக்கல. அதே மாதிரி இங்க கோஷம் போடும்போது சொன்னாங்க குண்டும் குழியுமான சாலைகள், அதை விட தூசி நிறைந்த சாலைகள். இந்த குண்டும் குழியுமான சாலைகளோட மோசமானது என்னன்னா தூசி தான். இவ்வளவு வரக்கூடிய இந்த சிவகாசி மாநகராட்சியில ஏன் இந்த தூசிய உறிஞ்செடுக்கிறதுக்கு ஒரு இயந்திரம் இருக்கு. அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநகராட்சியிலையும் அந்த இயந்திரத்தை வச்சுதான் தினசரி காலை மாலை அந்த சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய தூசிகளை பூரா அந்த மிஷினை வச்சு எடுக்கிறாங்க. ஆனா இங்க மட்டும் சிவகாசி மாநகராட்சியில மட்டும் அந்த மிஷின் வாங்க மட்டும் காசு இல்லாம கிட்டத்தட்ட நாங்களும் 3 வருஷமா கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு இந்த சிவகாசி மாநகராட்சியை ஒட்டி உள்ள கிராமப்புற பகுதிகளா இருக்கலாம், நகர்ப்பகுதிகளா இருக்கலாம், எல்லாருமே சிவகாசியில தான் மாணவர்கள் கல்விக்காகவும் தொழிலாளர்கள் வேலைக்காகவும் வந்து போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பேர் இந்த சிவகாசி மாநகராட்சியில வசிக்கிறாங்க. அப்படிப்பட்ட மாநகராட்சிக்குள்ள எல்லாரும் வந்து ஒரு சாலை எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா படு கேவலமா இருக்குது.
இந்த தூசினால குழந்தைகள் இருந்து பெரியவர்கள் வரைக்கும் மிகப்பெரிய சிரமத்தை சந்திக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் இந்த 3 வருஷ காலத்துல என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தா அந்த மாநகராட்சி ஒண்ணுமே செய்யலன்னு தான் அர்த்தம். அதே போல இங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்துல இங்க நம்ம பெரிய கம்மாய் ரெட்ட போஸ்ட் கிட்ட ரெட்ட அந்த இடத்துக்கிட்ட ஒரு மாநகராட்சி அலுவலகம் கட்டினாங்க. ஆனா திடீர்னு என்ன நினைச்சாங்க தெரியல, அந்த சிவகாசி சாத்தூர் பைபாஸ் ரோட்ல இருக்கக்கூடிய அந்த பிள்ளைக்குழிங்கிற இடத்துல ஒரு 8 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட்ல ஒரு புதிய மாநகராட்சி உருவாக்கப்படும் சொல்லிட்டாங்க. ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி அலுவலகத்துல பணியாற்றுறதுக்கு ஊழியர்களே இல்ல, கமிஷனர் மட்டும்தான் இருக்கிறாரு. அவர் கீழே வேலை செய்யக்கூடிய சுகாதார அலுவலர்களா இருக்கலாம், எஸ்ஓக்களா இருக்கலாம், எல்லாருமே அங்க உட்கார்ந்து பணியாற்ற அளவுல யாரும் இல்ல. இந்த மாநகராட்சியில கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர் வேலை செய்யணும். ஆனா இப்ப வரைக்கும் நிரந்தர ஒப்பந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா ஒரு 272 பேர் தான் வேலை பார்க்கறாங்க. இந்த இருக்கிற பில்டிங்ல வேலை செய்ய ஆள் இல்லாதப்ப இப்ப புதிய மாநகராட்சிங்கிறது கட்டப்பட்டாச்சு. அந்த மாநகராட்சி கட்டப்பட்டாலும் இப்ப வரைக்கும் அது செயல்பாட்டுக்கு வரல. அத ஒரு மதுரை சேர்ந்த ராமன் கோ நிறுவனம் தான் அந்த மாநகராட்சியை டெண்டர் எடுத்து கட்டினாங்க. ஆனா அந்த மாநகராட்சி துவங்கும் போது அதோடைய பட்ஜெட்ல இருந்து கமிஷனாக முன்னாடியே வாங்கிட்டாங்க. அந்த கான்ட்ராக்ட் எடுத்த மதுரை ராமன் கோ நிறுவனம் என்ன செஞ்சிருச்சு, மீதி வேலையை முடிக்கிறதுக்கு அவங்க கையில காசு இல்ல. ஏன்னா அதிகாரிகளுக்கு கொடுக்கக்கூடிய பணம் எல்லாம் கமிஷனா போனா எப்படி வேலை நடக்குன்னா இருக்கிற வேலையை பூரா போட்டு போயிட்டாப்ல. இப்ப திரும்ப சிறப்பு நிதின்னு சொல்லி இந்த மாநகராட்சிக்கு அமைச்சர் மூலமாக ஒரு 5 கோடி ரூபாய் ஒதுக்கி திரும்ப இன்னொரு கான்ட்ராக்டர் இங்க வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்ப எல்லாத்துலயுமே லஞ்சம் வாங்கக்கூடிய ஏற்பாடு இங்க அதிகாரிகள் முதல் எல்லா கீழே வரைக்கும் அடிமட்ட ஊழியர் வரைக்கும் இதே நிலைமை தான் இங்க நீடிச்சுக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி இந்த மாநகராட்சி இருக்கக்கூடிய சைக்கிள் ஸ்டாண்டா இருக்கலாம். சைக்கிள் ஸ்டாண்டுல 5 ரூபாய்க்கு தான் டோக்கன் கொடுக்கணும். ஆனா 15 ரூபாய் வசூல் பண்றாங்க. அதை ஏற்கனவே கம்ப்ளைண்ட் பண்ணி கலெக்டர் மூலமா இங்க இருக்கக்கூடிய அந்த சைக்கிள் டெண்டர் எடுத்த அந்த கான்ட்ராக்ட்காருக்கு அபராதம் போட்டாங்க. ஆனா திரும்ப அந்த நிலைமை மாறல. அதே போல இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். நீங்க பிறப்பிறப்பு சான்றிதழ் இருந்து கட்டிட வரைபட அனுமதி வரைக்கும் எல்லாத்துக்குமே இங்க பல மடங்கு லஞ்சங்கிறது வாங்கப்படுது. லஞ்சம் வாங்கினா தான் இங்க வேலை நடக்கும். லஞ்சம் வாங்கலைன்னா எந்த வேலையும் நடக்காது. ஆனா பொதுமக்கள் பிரச்சனை எவ்வளவோ இருக்குது. ஆனா மாமன்ற கூட்டம் எப்படி நடக்குது?
இந்த கடந்த 3 கூட்டங்களை பாத்தீங்கன்னா ஒரே சண்டை சச்சரவு. சரி, மக்கள் பிரச்சனையை தான் பேசுறாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லைன்னு சொல்றாங்க. மக்கள் பிரச்சனைக்காக இங்க இருக்கக்கூடிய 48 வார்டு கவுன்சிலர்களும் எங்க வார்டுக்கு ஒண்ணுமே செய்யல அப்படின்னு சண்டை போட்டா கூட எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஆனா என்ன தகவல் வருதுன்னு பாத்தீங்கன்னா, நடக்கக்கூடிய மாநகராட்சி பணிகள்ல எங்களுக்கு அந்த கட்டிட வரைபட அனுமதிக்கோ இல்ல மாநகராட்சி பணி ஒதுக்கப்பட்ட டெண்டருக்கோ ஒதுக்கப்பட்ட தொகையிலிருந்து கமிஷனா எங்க இருக்கு கவர் போட்டு வரலங்கிறதா இப்ப பிரச்சனையா இருக்குது. பூரா சண்டை ஓட்டு நாடுறாங்க. மாமன்ற மேயர் வாராரு, தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு 5 நிமிஷத்துல எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்ப எதுக்கு இந்த மாமன்ற கூட்டம் நடக்கணும்? எதுக்கு இந்த மாநகராட்சி இருக்கணும்? எதுக்கு அதுக்கு ஒரு மேயர், துணை மேயரு, 48 கவுன்சிலர்கள், இதான் எதுக்குங்கிற கேள்வி இன்னைக்கு மக்களிடத்துல வந்துருச்சு. இது போதாதுன்னு இந்த சிவகாசி சுத்தி உள்ள இருக்கக்கூடிய 9 ஊராட்சியும் இப்ப இணைச்சாச்சு. கிட்டத்தட்ட இந்த நகரை ஒட்டிய பகுதியில மற்ற 7-8 ஊராட்சிகளை கூட ஒரு நியாயம் சொல்லலாம். ஆனா இங்க இருந்து மல்லிக்கிட்ட இருக்கக்கூடிய சாமிநத்தம் ஊராட்சிய சிவகாசி மாநகராட்சியோட இணைச்சிட்டாங்க. அங்க சாமிநத்தம் ஊராட்சி முழுக்க முழுக்க இப்ப வரைக்கும் விவசாய வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆடு மாடு கோழி வளர்க்குறாங்க. 100 நாள் வேலை திட்டத்துக்கு பெண்கள் சென்று வராங்க. இதுலதான் அவங்களுடைய வருமான, வாழ்க்கையுடைய வருமானம் நடக்குது. அதையே இந்த சாமிநத்தம் ஊராட்சிய சிவகாசி மாநகராட்சியோட இணைக்கணும். அவங்களும் எவ்வளவோ இந்த கிராம சபை கூட்டத்துக்கு முதல்ல அங்க இருக்க அந்த கிராமங்கள் வசிக்கக்கூடிய, அந்த ஊராட்சி வசிக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் இந்த மாநகராட்சியை சிவகாசி மாநகராட்சியோடு சாமிநத்தம் ஊராட்சி இணைக்க கூடாதுன்னு சொல்லி அவங்க மனு கொடுத்திருக்காங்க. ஆனா இங்க இருந்து போன பிடிஓ அதையெல்லாம் அந்த கிராம சபை கூட்டம் நடக்கக்கூடிய அந்த ரிஜிஸ்டர் எதுலையும் ஏத்தாம ஏற்கனவே கலெக்டர் உத்தரவுப்படி இந்த 9 ஊராட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் இந்த மாநகராட்சியோட இணைக்கலாம் சொன்ன கடிதத்தை வச்சு இணைச்சாச்சு. ஏற்கனவே 48 வார்டுக்கு மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்க்கிறதுக்கு எந்த வழியும் இல்ல. இப்ப இந்த 9 ஊராட்சி இணைச்சு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு பார்த்தா அதுவும் பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா அந்த 9 ஊராட்சி இணைச்சுக்கிட்டா மிகப்பெரிய ஒரு வீட்டு வரி, சொத்து வரி, தொழில் வரி, அதே மாதிரி ஆடு மாடு வச்சிருக்கா அதுக்கு கூட வரி, நாய் வச்சிருந்தா கூட வரின்னு சொல்லி வசூல் பண்ணலாம். மக்களுக்கான திட்டங்களை வரி வருவாய் மூலமே நிறைவேற்ற சொல்லி அதுல கமிஷனா நம்ம காசு அடிக்கலாங்கிற ஒரு ஏற்பாடு தான் இன்னைக்கு இந்த மாவட்ட நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது சம்பந்தமாக நாங்க சாமிநத்தம் ஊராட்சி இணைக்கக்கூடாது சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மாவட்ட கலெக்டர்கிட்ட கடந்த 17/2/2025 அன்று ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம், 800 பெண்கள் உட்பட ஒரு 1000 பேர் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டம் மனு கொடுத்தோம். இப்ப வரைக்கும் பதில் இல்ல. அதே மாதிரி நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய 2 அமைச்சர்கள், அவங்களால இந்த மாவட்டத்துக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்ல.
இந்த சிவகாசி மட்டும் இல்ல, இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த நகராட்சிகளுக்கும் எந்த விதமான பலன் இல்லாம தான் இருக்குது. ஏன்னா இதே நிலைமை தான் இன்னைக்கு இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற 7 நகராட்சிகளுக்கும் சிவகாசி மாநகராட்சியும் அதே கதிதான். எந்த விதமான ஒரு முன்னேற்றம் இல்ல. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இன்றைக்கு சிவகாசி மாநகராட்சியில கமிஷனுக்காக சண்டை ஓடக்கூடிய ஒரு கேவலமான ஒரு நிலை என்பது இன்னைக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. இதை கண்டித்து தான் இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். அதே மாதிரி இந்த மாநகராட்சியில பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அண்ணா காய்கறி மார்க்கெட்டு, இந்த அண்ணா காய்கறி மார்க்கெட்ல ஒரு 132 கடை இருக்கு. அந்த 132 கடையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கடையும் ஒவ்வொரு பக்கம் திரும்பி இருக்கும். பொதுமக்களோ பெண்களோ காலையில போயிட்டு வந்துடலாம், ஆனா இரவு நேரங்கள்ல அந்த கடைகளுக்குள்ள போயிட்டு வர முடியாதுன்னா அவ்வளவு இருட்டா இருக்கும். அப்படிப்பட்டவங்க ஒரு 40 கடைக்காரங்க காலியா இருக்கக்கூடிய இடங்கள்ல கடை வச்சிருக்காங்க. ஆனா அதை கூட மக்கள் வர்றதுக்கு சிரமமா இருக்குன்னு சொல்லி இப்ப காலி பண்ண சொல்லிக்கிட்டு இருக்காங்களாம். அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடைக்கும் இப்ப தொழில் வரிங்கிற பேர்ல 2500 ரூபாய் மாநகராட்சியில இருந்து கேட்கறாங்களாம். கூடுதலா 5000 ரூபாய் கொடுக்கணுமா, இல்லைன்னா கடையை பூரா காலி பண்ணுவோம்னு சொல்லி அதுலயும் இப்ப பாத்தீங்கன்னா அதுலயும் ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. தொழில் வரி கட்டணங்கிறதே 1500 ரூபாய் தான். ஆனா இவங்க எதுக்கு 2500 ரூபாய் வாங்குறாங்கன்னு தெரியல, கூடுதலா 5000 ரூபாய் எதுக்கு கேட்கறாங்கன்னு தெரியல. இப்படிப்பட்ட நிலைமை தான் இன்னைக்கு அண்ணா காய்கறி மார்க்கெட்ல இருக்குது. இப்படி மாநகராட்சியில ஒவ்வொரு வளர்ச்சி பணிகளையும் ஒவ்வொரு திட்டங்களையும் பல மடங்கு ஊழல்கள் நடக்குது. அதே மாதிரி இந்த சிவகாசி மாநகராட்சியில குப்பை அள்ளுறதுக்காக கடந்த 2024 அதே மதுரையை சேர்ந்த ராமன் நிறுவனத்துல இந்த மாநகராட்சி ஒப்பந்தம் போட்டது 8.5 கோடி ரூபாய்க்கு. குப்பை அள்ளணும், அதை தரம் பிரிக்கணும் அப்படிங்கிற அந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்துல அந்த நிறுவனத்துக்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டது. ஆனா அந்த நிர்வாகம் சரிவர குப்பை அள்ளல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக, ஏன்னா தினசரி 52 டன் குப்பைய அந்த நிறுவனம் சேகரிக்கணும். ஆனா அவங்க சேகரிச்சதோ தினமும் 27 டன் தான். அப்ப அதுக்கு இங்க இருக்கக்கூடிய சிவகாசி மாநகரத்தில் இருக்கக்கூடிய சுகாதார அலுவலர் அவர்கள் அந்த நிறுவனத்துக்கு ஒரு 37 லட்சம் ரூபாய் அபராதம் போட்டாங்க. அதாவது மாநகராட்சியில குப்பை அள்ளக்கூடாதுன்னு சொன்ன குப்பை அள்ளுறதுல மோசம் பண்ண அந்த நிறுவனத்துக்கு அபராதம் போட்டா இங்க இருக்கக்கூடிய மேயரே கம்ப்ளைண்ட் பண்ணி அது மந்திரி மூலமா என்ன ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு அந்த சுகாதார நல அலுவலர் இன்னைக்கு சிவகாசி வந்து பணியிட மாற்றம் செய்யப்பட்டு இன்னைக்கு காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்காங்க.
ஆனா இங்க இருக்கக்கூடிய மற்றவங்க பெரிய யோக்கியமா? இன்னைக்கு கமிஷனர்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய இன்ஜினியர்ல இருந்து சுகாதார அலுவலர்ல இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கமிஷன் தான். இந்த கடையில குப்பை வாங்கினா கூட அது காசு தான். குப்பைக்கு கூட இந்த கடைக்காரங்கிட்ட காசு வாங்கிட்டு போயிருவாங்க. இவங்க எல்லாம் என்னமோ நேர்மையா இருக்கிற மாதிரியும், அந்த அம்மா என்னமோ நேர்மை தவறுன மாதிரியும் இன்னைக்கு அந்த அம்மா மேல நடவடிக்கை எடுத்துட்டாங்க. இதெல்லாம் அந்த மாநகராட்சியுடைய மாமன்றத்துடைய அசிங்கம் இல்லையா, கேவலம் இல்லையா? எனவேதான் இப்படிப்பட்ட நிர்வாக செயல்பாடுகளை நீங்க மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லித்தான் இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மாநகராட்சி நடக்கக்கூடிய லஞ்ச ஊழலை மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் தடுத்து நிறுத்தணும். அதே மாதிரி இங்க நடைபெறக்கூடிய மாமன்ற கூட்டம் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை விவாதிச்சு நிறைவேற்றணுங்கிற அடிப்படையில இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக முதல் எச்சரிக்கையாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது. மீண்டும் மீண்டும் இது தொடர்ந்ததுன்னா சிவகாசி மாநகராட்சியில் அனைத்து வார்டு பொதுமக்களை திரட்டி மிகப்பெரிய அளவுல மாநகராட்சியை முற்றுகையிடக்கூடிய பெரிய அளவிலான போராட்டத்தை இந்த மாநகராட்சி சந்திக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.